Welcome to TNPSC small shortcuts channel. Good morning to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, TRB ஹெல்ப்லைனுக்கு வந்துட்டு டீச்சர்ஸ் கால் பண்ணால் அவங்களோட பேசுகிற விதம் எப்படி இருக்குன்னா, ஒரு கம்மியான மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட் கிட்ட ஒரு டீச்சர் எப்படி பேசுவாங்க அந்த டோனில் தான் பேசுகிறாங்க. நிறைய வீடியோஸ் பார்க்கும்போது ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. இதில் ஒரு சார் வந்து பேசியிருக்காங்க. அதுக்கு இவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, மேடம் வந்து இந்த மாதிரி ஸ்டார் கொஷினை பற்றி ஃபஸ்ட்டு கேட்டிருக்காங்க. அப்ஜெக்ஷன் விடும்போதே நீங்கள் ஏன் அப்ஜெக்ஷனும் போடலை, என்ன பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு டோனே ஒரு அதிகாரமான ஒரு டோனில் பேசுகிறாங்க. அப்போ அதுக்கு அந்த சார் சொல்கிறாங்கன்னா, அப்ஜெக்ஷன் போட்டேன், ஆனால் எனக்கு அந்த கரெக்டான ஆன்சருக்கு மார்க் வரல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் சும்மா ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை சார், நாங்கள் ரொம்ப எக்ஸ்பர்ட்டை வச்சு வந்து நாங்கள் கீ போட்டிருக்கோம், ஃபைனல் கீ அப்படின்றாங்க. எனக்கு ஒரு கேள்வி என்னென்னா, நீங்கள் எக்ஸ்பர்ட்டை வச்சு ஃபைனல் கீ ரெடி பண்ணியிருக்கீங்க, ஓகே, பாராட்டத்தக்க விஷயம். ஏன் எக்ஸ்பர்ட்டை வச்சு கொஷின் எடுக்கல? எக்ஸ்பர்ட்டை வச்சு கொஷின் எடுத்தால் 25 கொஷின்ஸ் வந்து தப்பு வந்திருக்காதே. ஹியூமன் எரர்ன்றது ஏற்றுக்கிறது தான், 1 or 2 questions ஏற்றுக்கலாம். ஆனால் 25 கொஷின்ஸ்ன்றது எந்த வகையில் நியாயன்றது எனக்கு தெரியல. அடுத்து அந்த சார் கேட்டிருக்காங்க, பாடத்திட்டம் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்களே, ஒரு குறிப்பிட்ட ஆத்தர்ஸோட நேமை கொடுத்து இதை படிங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே, அதுலேருந்து தானே நாங்கள் படித்தோம், அதுலேருந்து தானே ப்ரூஃப்க்கு வந்து நாங்கள் கொடுக்குறோம், ஆனால் அதையும் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அப்படி எந்த ஆத்தரோட நேமையும் நாங்கள் கொடுக்கலன்றாங்க. ஆனால் நமக்கு இங்கிலீஷ்க்கே வந்துட்டு கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஆத்தரோட பேர் கொடுத்து படிக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷனை கிளியராக படிங்க சார், நாங்கள் சும்மா ஒன்றும் ஃபைனல் கீ விடலை, ரொம்ப எக்ஸ்பர்ட்டை வச்சு வெளியிட்டிருக்கோம், மாற்றம்லாம் வர வாய்ப்பே கிடையாது, நீங்கள் வந்து புக்கை வந்து ரெஃபரன்ஸ் பாருங்கள், நாங்கள் அதை மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க பதில் சொல்லுவாங்க. அவங்கக்கிட்டனா அந்த யார் அப்படின்னா அந்த ஃபைனல் கீ ரெடி பண்ண எக்ஸ்பர்ட்டு, அந்த எக்ஸ்பர்ட்டை நம்ம எப்படி தொடர்பு கொள்வது, அவங்க எப்படி பதில் சொல்லுவாங்க, எனக்கு ஒன்றும் தெரியலை. அடுத்து நீங்கள் நோட்டிஃபிகேஷனை படித்து பாருங்கள், TRB எடுக்கிற முடிவு தான் இறுதியானது, TRB board என்ன முடிவு எடுக்குதோ அதான் இறுதியானது, அதுக்கு எந்த மாற்றமும் கிடையாதுன்றாங்க. அதுக்கு வந்து அந்த சார் கடைசியாக கேட்குறாங்க, இதுக்கு சொல்யூஷன் இல்லையா? சொல்யூஷனே கிடையாது, கிளியராக நீங்கள் நோட்டிஃபிகேஷனை படித்து பாருங்கள் அப்படின்றாங்க. அதே மாதிரி மேடம் நோட்டிஃபிகேஷன் நீங்களே படித்து பார்க்கணும். ரூல் நம்பர் 6ல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு கேள்விக்கு ஒரே ஒரு பதில் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு கேள்விக்கு ஒரே ஒரு பதில் அப்படின்னா நீங்கள் ஏன் வந்து 9 கேள்விகளுக்கு வந்து பல, அதாவது 4மே ஆன்சர்னு சொல்லியிருக்கீங்களே, அப்போ நீங்கள் ஒழுங்காக நோட்டிஃபிகேஷன் படிக்கலையா அப்படின்ற மாதிரி நமக்கு கேட்க தோணுதில்ல. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே அவங்க தப்பு உங்கள் சைடு, அப்போ ஹம்பிளாக பேசலாம்ல, ஏன் அப்படி மிரட்டுற டோனில் பேசுகிறீங்கன்னு தான் எனக்கு தெரியல. அதை தாண்டி வந்து ஒரு சின்ன தப்பு, ஒரு ரோல் நம்பரோ இல்லை கொஷின் நம்பரோ இல்லை கொஷின் கோடோ ஏதோ ஒன்று பண்ணால் அவங்களுக்கு நீங்கள் ரிசல்ட்டே இன்வாலிட் பண்ணுறீங்க. அவங்களுக்கு ரிசல்ட்டை புறக்கணிக்கும் போது ஏன் 25 கேள்விகள் தப்பாக எடுத்த இந்த எக்ஸாமை ஏன் வந்து இன்வாலிட் பண்ணக்கூடாது? இது வந்து நியாயமான கேள்வி தானே. அப்போ இவங்க எதை நான் சொல்ல பேசுகிற டோனை பார்த்தா அப்படியே நமக்கு அப்படி ஒரு கோவம் வருது. இதை தாண்டி வந்து வேறு யாராவது நியாயமாக கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னா அவங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கேட்குறாங்களாம். உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கொடுங்க, TRBயில் வந்து ரொம்ப கொஷின் கேட்குறவங்களுக்குலாம் வந்துட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கேட்டிருக்காங்க அப்படின்னு. அப்போ எந்த தேர்வர் வந்து கேள்வி கேட்பா? எந்த தேர்வர் வந்து கேள்வி கேட்பாங்க? அதுக்கடுத்து சில தேர்வர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் கோர்ட்டில் பார்த்துக்குறோம் மேடம் அப்படின்றாங்க. ஆ சரி பார்த்துக்கோங்க அப்படின்றாங்க.
என்ன சொல்ல, ஹெல்ப்லைன்றது வந்து நம்ம ஆசிரியர்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான். ஆனால் இவங்க வந்துட்டு பேசுகிற விதமே வந்துட்டு பார்க்கும்போது யாராவது கேஸ் போட்டாங்கன்னா இந்த ஹெல்ப்லைன் மேலேயும் போடலாமோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. என்ன சொல்லன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதை மாதிரி அதிக மதிப்பெண்கள் எடுத்தவங்களும் வந்துட்டு சில டைம் வந்து நம்மக்கிட்ட ஆர்கியூ பண்ணுற மாதிரி தான் பேசுகிறாங்க. இது வந்து 150 கேள்விகளும் வந்து கரெக்டாக எடுத்து 150ல் நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க் வந்து நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், நாங்கள் ஒழுங்காக படிக்கலை, எங்களுக்கு மார்க் வரலன்னு. இந்த 25 கேள்விகள் அப்படின்றது எவ்வளோ தூரம் வந்து ஒருத்தவங்களுக்கு கொடுக்கவே இல்லை, 25 கொஷினுக்கு ஆன்சரே கொடுக்கல, அவங்க எடுத்த மார்க் மட்டும்தான் வந்திருக்கு அப்படின்னா அவங்களோட லைஃப் என்ன சொல்கிறது, கேள்விக்குறி தானே. அப்போ யாருக்கு எவ்வளோ மார்க் கொடுத்துருக்காங்கன்றதே தெரியல. மொத்தத்தில் திறமையானவங்களுக்கு.